அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் தொடர்ச்சியாக தந்தை Periyar அவர்களை இழிவுபடுத்தி, அதாவது ஆதாரமே இல்லாத விஷயங்களை தந்தை Periyar பேசினார் அப்படி என்று தொடர்ச்சியாக பேசி வருகிறார். இந்த நிலையில் Namthamilar கட்சியில் இன்னொரு ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய ஜெகதீச பாண்டியன், இவர் சீமானோடு கிட்டத்தட்ட 26 ஆண்டுகள் திரைப்படத்துறையிலும் கட்சியிலும் சேர்ந்து பயணித்தவர். இவர் தற்போது ஒரு ட்வீட் போட்டு இருக்காரு, பிரஸ் மீட்டும் வச்சு சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, இது சீமானுடைய தனிப்பட்ட கருத்து, Namthamilar கட்சியினுடைய கருத்தே கிடையாது. இப்படி ஒரு கொடுமை வேற எங்கேயும் நடக்காது. ஏன்னா Namthamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman பேசியது Namthamilar கட்சியினுடைய கருத்தே இல்லை, அது சீமானுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து அப்படி என்று Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் கூறியிருக்கிறார். அதாவது Namthamilar கட்சிக்குள் இப்போது சலசலப்பு வர தொடங்கி இருக்கிறது. காரணம் என்னன்னா, ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்றாரு. Namthamilar கட்சி ஒன்று தொடங்கப்படும் போது தந்தை Periyar இயக்கத்தை சேர்ந்தவர்கள், அம்பேத்கரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், இந்த தோழர்கள் தான் Namthamilar கட்சிக்கு ஆதரவாக முதலில் கரம் நீட்டியவர்கள். அப்படி இருக்கும்போது தமிழ் தேசியத்துக்கும் சரி திராவிடத்திற்கும் சரி முதல் எதிரி ஆரியம். அந்த ஆரியத்தை வீழ்த்த வேண்டும், தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் அப்படி என்பதுதான் Namthamilar கட்சியினுடைய கொள்கை கோட்பாடு. ஆனால் சமீப நாட்களாக இந்த ரவீந்திரன் துரைசாமி என்கிற ஊடகவியலாளர், அதாவது இவர் சீமானுக்கு ஆதரவாக பேசுவார். அது சாதி ரீதியாகவும் சரி, அது சங்கி அப்படி என்கிற தரப்பிலும் சரி, இவர் உள்ளே வந்த பிறகு Seeman அவர்களை அவர் ஆரியத்திற்கு விலை போக வைத்து விட்டார். அதாவது ரஜினி அவர்களை போய் சந்தித்து விட்டு வெளியில் வந்த பிறகு சங்கி என்றால் சக தோழன் என்று Seeman அவர்கள் பேசியவுடன் உடனடியாக நான் அண்ணன் Seeman அவர்களை அழைத்து, நீங்கள் பேசியது தவறு, சங்கி என்றால் அவன் தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிரி, அவனை சக தோழன் என்று சொல்வது எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல அப்படி என்று நான் அப்போதே சொன்னேன். ஆனால் அவர் கேட்கவில்லை. ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்கிறாரோ, RSS பார்ப்பன பாஜக இந்த கூட்டம் என்ன உத்தரவு போடுகிறதோ அதற்கு ஏற்றாற்போல் Seeman தற்போது பேசி வருகிறார். பெரியாரை எதிர்த்து இந்த மண்ணில் அரசியல் செய்ய முடியாது, Periyar என்ன சமூக நீதி செய்தார் என்று கேட்பது சீமானுடைய ரொம்ப கேலி கூத்தான ஒரு விஷயம். பணத்திற்காக இப்படி செய்யலாமா அப்படி என்று Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன், அதாவது அந்த கட்சியினுடைய மூத்த உறுப்பினர், அவரே சீமானை காரி துப்பிட்டார்னு தான் நம்ம சொல்லலாம். தந்தை பெரியாரை எதிர்க்க வேண்டிய அவசியம் சீமானுக்கு ஏன்? Namthamilar கட்சி தொடங்கப்பட்ட போதும் தந்தை பெரியாரை விமர்சிக்க இங்கு இடமில்லை, இது பெரியாருக்காக விமர்சனம் செய்வதற்காக தொடங்கப்பட்ட கட்சி இல்லை. அப்படி என்றால், அப்படி நீ யோசித்தால் அது முட்டாள்தனம் அப்படின்னு பேசியவர் Seeman. இந்த நிலையில் திடீர்னு Seeman அவர்கள் அவ்வப்பொழுது தந்தை Periyar அவர்களை சீண்டுவது வழக்கமாக வைத்திருந்தார். இப்போ ரொம்ப உக்கிரமாக, ரொம்ப கேவலமாக, கொச்சையாக, பைத்தியக்காரத்தனமாக Seeman விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். Seeman விமர்சிப்பதற்கு ஒரே காரணம் என்னன்னா, அவர் வைத்திருக்கிற கட்சியோ அதில் பயணிக்கிற தம்பிகளையோ ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும், தமிழகத்தை நல்வழிப்படுத்த வேண்டும், அந்த எண்ணெல்லாம் கூந்தெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
பாரதிய ஜனதா RSS அதோடைய அமைப்புகள் இருக்கு இல்லையா, சங் பரிவார அமைப்புகள், அதில் ஒன்றாக நாம் தமிழரை சேர்க்க வேண்டும். இதன் மூலமாக அங்கிருந்து வர பணம் நமக்கு ரொம்ப முக்கியம், நம்முடைய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி Seeman இந்த கேவலமான செயலை செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை என்ன சொல்றாரோ, எச் ராஜா என்ன சொல்றாரோ அதை பேசுவதாக Seeman வழக்கமாக வைத்திருக்கிறார். இதே அண்ணாமலையோ எச் ராஜாவோ இல்ல பாஜகவை சேர்ந்த யாரோ ஒருவர், அதாவது தந்தை Periyar அவர்களை விமர்சித்தால் தமிழகத்தில் வந்து தலகாட்ட முடியாது நல்லா தெரியும். ஆக சீமானை ஒரு ஆளாக மாற்றி சீமானை வைத்து இப்படி ஒரு கேவலமான அரசியலை ஒரு பக்கம் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. சீமானுக்கு எங்க போச்சு அறிவு? சீமானுக்கு எங்க போச்சு அறிவு? இவர் என்னுடைய அப்பன், என்னுடைய அப்பன் என்று மூச்சுக்கு 300 முறை சொல்லுகிற மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்களே நான் திராவிடன் அப்படி என்று சொல்லி இருக்கிறார். அதற்கான ஆவணங்கள், சான்றுகள் எல்லாமே இருக்கு. நாங்களும் தலைவர் பிரபாகரன் அவர்களை எங்களுடைய தமிழ் தலைவனாக ஏற்றுக்கொண்டுதான் இருக்கிறோம். அவரும் சில தவறுகள் செய்திருக்கிறார். ஆனால் தந்தை Periyar அவர்களை இவ்வளவு கொச்சையாக நீ பேசுற இல்லையா, இது எவ்வளவு பெரிய பைத்தியகாரத்தனம். பைத்தியம் முத்தி போச்சுன்னா போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கணும், ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கணும். அதை விட்டுட்டு சமூகத்தில் நல்லிணக்கத்தை கெடுப்பதற்காக, அதாவது தமிழ் தேசியம் வெர்சஸ் திராவிடம் இரண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய மோதலை உண்டாக்கி இதில் ஆரியம் உள்ள ஈஸியா வருவதற்காக இந்த Seeman பார்க்கிற எச்சத்தனமான கேவலமான வேலைதான் இந்த பெரியாரை எதிர்க்கிற இந்த விஷயம். தந்தை Periyar சமூக நீதி என்ன பண்ணார்னு கேக்குறியே, நீ என்னைக்கு வாயை திறந்தையோ அன்றையிலிருந்து தமிழ்நாட்டில் பற்றி எரிகிறது. மக்கள் கிட்ட போய் கேள்வி கேட்டா Seeman தந்தை பெரியாரை விமர்சிக்க தகுதியே கிடையாது, சீமானுக்கு அறிவே கிடையாது, Seeman ஒரு முட்டாள் அப்படி என்றுதான் மக்கள் தொடர்ச்சியாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Seeman இவ்வளவு கேவலமாக தரமிறங்கி போய் தன்னுடைய தரத்தையும் குறைத்துக் கொண்டு, ஏன் எதுக்கு ஒரு ஜான் வயிற்றுக்காக இவ்வளவு கேவலமான வேலை எல்லாம் உனக்கு ஏன் Seeman? தந்தை Periyar திமுகவை விமர்சித்திருக்கிறார், காங்கிரஸை விமர்சித்திருக்கிறார். அவர் விமர்சிக்காத தலைவர்களே கிடையாது. ஏன்னா அவர் ஓட்டு அரசியல், அதாவது வாக்கு அரசியலை ஒருபோதும் விரும்பியதில்லை. அரசியலில் போய் அதிகாரத்தில் உட்கார வேண்டும் என்ற எண்ணம் ஒரு சிறு துளி அளவு கூட அவருக்கு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும் போது தந்தை Periyar உன்னை போல ஒரு கேவலமான புத்தி கொண்டிருந்தால் நான் முதலமைச்சராகிறேன் என்று அப்போ சொல்லியிருந்தால் அண்ணா அவர்கள் நிச்சயமாக தந்தை பெரியாரை முதலமைச்சராக நாற்காலியில் அமர வைத்திருப்பார். ஆனால் தந்தை பெரியாருக்கு இது முக்கியம் அல்ல. அவருடைய குறிக்கோள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட இந்த மக்களை இந்த ஆரிய பார்ப்பன கூட்டத்திடமிருந்து விடுவிக்க வேண்டும், எல்லோரும் சமம் என்கிற ஒரு அந்தஸ்து வேண்டும், எல்லோரும் கோயிலுக்குள் போக வேண்டும், இப்படி என்கிற ஒரு நிலைப்பாட்டில் மட்டும்தான் அவர் இருந்தார். சுயமரியாதையை எல்லோருக்கும் நாம் கடத்த வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோளோடு இருந்தார். பெண்ணுரிமை பேணி காக்கப்பட வேண்டும் என்கிற முக்கிய குறிக்கோள் அவருக்கு இருந்தது.
இப்படிப்பட்ட ஒரு தலைவரை யார் கூட, Periyar கூட நம்முடைய தமிழ் தலைவர்களே இணைத்து முரண்பாடுகளை உருவாக்குவது. அதாவது ஐயா ஆனைமுத்து அவர்களை விட தந்தை Periyar என்ன கீழ்ச்சிட்டாரு Seeman கேட்கிறாரு. அட லூசு பசங்களா, ஐயா ஆனைமுத்து அவர்களே சொல்லி இருக்கிறார், தந்தை பெரியாருக்கு அவரோடு நான் பயணித்து அவருக்கு சேவை செய்வதை என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறேன் அப்படின்னு தாம் இறக்கும் தருவாயில் சொல்லிவிட்டு இறந்து போனவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். சமூக நீதிக்காக எல்லோரும் போராடி இருக்கிறார்கள், எல்லோரும் போராடி இருக்கிறார்கள். அதில் ஒருவர் தந்தை Periyar. இதுல என்ன சிறப்பு அம்சம்னா, தந்தை Periyar அன்றைய காலகட்டத்தில் பேசிய கருத்துக்கள் பல இன்றைக்கு சட்டங்களாக மாறி இருக்கிறது. கூமுட்டை Seeman அவர்களே, இதை வந்து நீங்க வந்து உட்கார்ந்து படிச்சு பாருங்க. யாரோ வாட்ஸ்அப்ல அனுப்புனானா அதை பார்த்துட்டு இவர் பேசினாரா, தந்தை பெரியாருடைய அந்த ஆவணங்கள் அனைத்தும் அரசுடைமை ஆக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருதான், அதை வெளியில விட்டா தந்தை பெரியாரின் முகத்தை கிழிந்து விடுவான். ஏன்னா நீ பேசினதுக்கு அப்புறமா தந்தை Periyar அவர்கள் நீ என்னைக்கு பேசணும்னு சொல்றியோ அந்த நாளேட்டை எடுத்து தந்தை, அதாவது திராவிடர் கழகமும் சரி, தந்தை Periyar திராவிடர் கழகமும் சரி, அதை எடுத்து போட்டாங்க. நீ சொல்ற டேட்ல தந்தை Periyar அவர்கள் இப்படி பேசவே இல்லப்பா, ஏப்பா இப்படி வந்து உருட்டுற, இதெல்லாம் உனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க எடுத்து போட்டாச்சு. அப்படி போட்டு இவன் பேசுனது அவதூறுன்னு தெரிஞ்ச உடனே வழக்கு பாயும் என்ற உடனே எப்ப வண்டியை எந்த பக்கம்லாம் திருப்புறான் சாமி. உடனே வைகுந்தருக்கு போயிட்டான், வள்ளலாருக்கு போயிட்டான், எங்கெங்கயோ போறான். நாங்க யாரும் வைகுந்தரையும் வள்ளலார் அவர்களையும் தப்பே சொல்லலையே. தந்தை Periyar அவர்களோடு வைகுந்தர் அவர்களையும் வள்ளலார் அவர்களையும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்கள் அவர்களையும் அயோத்திதாச பண்டிதர் அவர்களையும் அம்பேத்கர் அவர்களையும் நாங்க எல்லாரையும் தான் சமமா பாக்குறோம். ஆனா நீதான் பைத்தியம் முத்தி போய் Seeman என்ன பண்றனா, தந்தை Periyar அவர்களை அதாவது எதிர்க்க வேண்டும் அப்படி என்கிற ஒரு அஜெண்டா பாஜக உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. பணத்திற்காக இப்படி கேவலமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதில் Namthamilar கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய தம்பிமார்களுக்கு முரண்பாடு ஏற்பட்டு கட்சிக்குள்ளேயே கலகம் வெடிக்க ஆரம்பித்து விட்டது. அதனுடைய முதல் படிதான் அதனுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ரவீந்திரன் துரைசாமி தான் இப்படி எல்லாம் செய்ய வைக்கிறார் சீமானை. Seeman வந்து ரவீந்திரன் துரைசாமி ஆட்டிருக்கிற பொம்மை ரவீந்திரன் துரைசாமிக்கு பாஜக அசைன்மெண்ட் கொடுக்கிறது. இந்த வேலைதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. சீமா முன்ன கொஞ்ச நாள் போனா சீமானுக்கும் நாம் தமிழருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படி என்கிற ஒரு நிலை வரப்போகிறது. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். இன்னும் சில நாட்களில் சட்டப்பூர்வமாக சட்ட ரீதியாக Namthamilar கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் Seeman கைது செய்யப்படுவார். இதுவரை 74 கிட்டத்தட்ட 100 வழக்குகளுக்கு மேல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Seeman கம்பிகளை எண்ண வேண்டிய நாள் நெருங்கிவிட்டது. தந்தை பெரியாரை சுயமரியாதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த தலைவனை நீ சீண்டினால் தூங்க முடியாது அப்படி என்று இந்த அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சும்மா போற ஓனானை எடுத்து வேட்டிக்குள்ள விட்டானான்ற கதை தான் இப்ப சீமானோட கதை. என்னடா நம்ம எப்பவுமே வழக்கம் மேல பைத்தியக்கார மாதிரி வளருவோம், அது ரொம்ப சீரியஸா மாறாது. ஆனா இந்த தடவை நம்மள தமிழ்நாடு முழுக்க சுத்தி அடிக்கிறாங்களே, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியலையே. அதுதான் Periyar, தந்தை Periyar, சுயமரியாதை கற்று தந்த தந்தை Periyar, பெண்களுக்கான உரிமையை பெற்று தந்த Periyar. அவரை நீ சீண்டினால் தமிழ்நாடும் சரி தமிழ்நாடு மக்களும் சரி உன்னை விடமாட்டார்கள் அப்படி என்று கூறிக்கொண்டு பெரியாரை மக்களுக்கு எடுத்து சென்று சேர்த்த இந்த பைத்தியக்கார சீமானுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.